நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு இசைக்கு அவங்க அத்தை ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எல்லாம் முன்னாடியே அம்மா என்ன செஞ்சுட்டு பார்த்தே இல்லத்த, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம எல்லோரும் இருந்ததுனால காப்பாற்றிட்டோம், நாளைக்கே வீட்டில் யாருமே இல்லாமல் அம்மா இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்க. என்ன பண்ணுறதுனே தெரியலடி இந்த ஆளை வச்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு அவங்க பையன் வர்றாங்க. என்னத்தை தான் செய்ய சொல்கிற, உன் புருஷன் தான் அந்த மாதிரி இருக்கான், இங்கே பாருமா, நீ சும்மா வந்துட்டு அவன் விஷ வைப்பேன் விஷ வைப்பேன்னு சொன்னால் மட்டும் போதாது, உண்மையாக விஷத்தை வச்சு கொன்றுமா, அந்த ஆள் செஞ்ச தப்புக்கெல்லாம் அதாம்மா அவருக்கு கிடைக்கிற தண்டனை அப்படின்ற மாதிரி சொன்னதும், இங்கே பாருடா நான் வந்துட்டு அவரை காப்பாற்றுறேன்னு நினைக்காத, அவர் லேசப்பட்ட ஆள் கிடையாது, அவர் பண்ண தப்பு சாதாரண தப்பு கிடையாது, அதனால அவருக்கு சாவு ஈஸியாக வந்திருக்கக்கூடாது, ஜெயிலில் போய் புழுவெடுத்து தாண்டா சாகணும், அதனால தனபலா எது பண்ணாலும் ஊர் மக்கள் முன்னாடி அவர் பண்ண தப்பை வந்துட்டு சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் அதுக்கு நான் தான் வந்துட்டு ஏதாவது வழி பண்ணுறேன், இன்னும் ஒரு நாள் தானே டயம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னத்தை பண்ண போகிற அப்படின்ற மாதிரி சொன்னதுமே அது பண்ணுறப்ப பாருடி அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஏய் என்ன என்னை பற்றி தானே பேசிகிட்டு இருக்கீங்க, யார் என்ன நினச்சாலும் சரிதான், என்ன ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, முதல்ல இவரை போட்டு தள்ளுமா அப்படின்ற மாதிரி தனபாலன் வந்துட்டு அப்படியே கோவமாக பார்த்துட்டு இருக்க. அடுத்து அங்கே சண்முகத்தோட வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. கனி சொல்கிறாங்க, என்னன்னே இது, அப்போ மாமாவை யாராலும் ஜெயிக்க முடியாதானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. அவங்க அப்பா ஏஞ்சி கோவப்படுறாங்க. கேட்குறாளே பதில் சொல்லு, என்னத்தை சொல்ல போற நீ, ஊர் மக்கள் முன்னாடி உங்கள் அம்மா அசிங்கப்பட்டு நின்னாலே அவ கேட்குறாள், அதை பார்த்து பதில் சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல வீரா சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா, அண்ணன் ஏதோ இந்த ஒரு தடவை தோத்துச்சு அப்படின்றதுக்காண்டி அண்ணனை வந்துட்டு சாதாரணமாக எடை போடாத, அண்ணனை என்ன பண்ண முடியும், அதால முடிஞ்சதெல்லாம் பண்ணிச்சுல, எனக்கு அண்ணன் மேலே முழு நம்பிக்கை இருக்குது, எப்படியாவது அந்த சவுந்தரபாண்டி மாமாவை அண்ணன் வந்துட்டு தோக்கடிப்பாங்க, நீங்கள் வேணா பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இந்த பக்கம் வந்துட்டு பரணி சொல்கிறாங்க, இங்கே பாருடா சண்முகம், நீ வந்துட்டு எதுக்கும் கவலைப்படாத, 10 தடவை தோத்தாலும் ஒரு தடவை ஜெயிக்கிறதுக்கு நம்ம போராடணும், இவ்வளோ தூரம் போராடிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறக்கூடாது, இனிமே வந்துட்டு சனியை ஊர் மக்கள் முன்னாடி என்ன சொன்னாலும் நம்புற மாதிரியும் வந்துட்டு நமக்கு சூழ்நிலை அமையலை, நம்ம தான் ஏதாவது பிளான் போட்டு லாஜிக்காக திங்க் பண்ணணும்டா, ஏன்னா அவர் வாயிலேருந்தே உண்மையை வர வைக்கணும், மற்றபடி நம்மளால் வேறு எதுவுமே வந்துட்டு பண்ண முடியாது, இதுதான் ஒரே வழி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இதே சூடாமணி வந்துட்டு அழுதுட்டு இருக்காங்க. அவனோட ஆட்டத்தை அடக்க சண்முகம் உன்னால் முடியும்டா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இவங்க எல்லாருமே ஒன்றா பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு இசைக்கு அவங்க அம்மா எல்லாருமே வந்துட்டு நின்றுட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு அவங்க ஹஸ்பண்டு பேக்கோட வந்து நிற்கிறாங்க. முத்துப்பண்டி, ஏ எங்கடா போகிற அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா கேட்க, இல்லைம்மா திடீர்னு வந்துட்டு கேம்புக்கு வர சொல்லிட்டாங்க, ட்ரைனிங்காக அதான் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னது இசைக்கு சொல்கிறாங்க, என்ன இது இங்கே வீடே கலங்கி போயிருக்கு, எங்கள் வீட்டில் அவ்வளோ பெரிய கஷ்டம் நடந்திருக்கு, நீங்கள் பாட்டுக்கு விட்டுட்டு போகிறீங்க ஆறுதல் சொல்லாமல் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ கழுத நான் என்ன பண்ணுறது போய்த்தானே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, இங்கே பாருப்பா வரந்தடிக்கு எதுவும் சண்டை சச்சரவு இல்லாமல் இருங்க தயவு செய்து அப்படின்ற மாதிரி சொல்ல, நீயும் போயிட்டு வாடா, போகிறதா நல்லது, நீ வரும்போது சில பேர் இங்கே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னது அம்மா நீ புரிஞ்சு நடந்துக்கோமா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏடி அம்மாவை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல, சரி சரி இங்கே போயிட்டு வாங்க அதெல்லாம் நல்லா பார்த்துக்குவோம் அப்படின்ற மாதிரி இசைக்கு சொல்கிறாங்க. போகும்போது சனியங்கிட்ட இங்கே பாரு வாயை வச்சு இப்படி சும்மா இருக்கணும், என்னத்தையாவது பண்ணி இங்கே சண்டை மூட்டி விட்டு பிரித்து பார்க்கணும்னு நினச்சேன்னு வச்சுக்கோ நாக்கு இருக்காது அப்படின்னு சொல்ல தனியாக வந்துட்டு டக்குன்னு வாயை மூடிக்கிறாங்க. அவரும் வந்துட்டு கிளம்பிட அடுத்த நாள் காலையில் இசைக்கு சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அவங்க அத்தை வர்றாங்க. என்னடி இது கோலம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அம்மைக்காக விரதம் இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அத்தை அதே மாதிரி சேலை கட்டிட்டு வர, என்னத்தை இது நீங்களும் இந்த மாதிரி கட்டிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு மதினி தானே, மதினிக்காக நானும் விரதம் இருந்துட்டு போகிறேன், இனிமேல் ஒரு வேளை தான் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சாமி பாட்டு பாடி கந்த சிஸ்டர் கவசம் வந்துட்டு படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டால் தாங்க முடியல. ஐயோ இவளுகளோடு அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஐயா முருகா எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் என்னை மட்டும் காப்பாற்றிறியா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை முழிக்க வெளியில் வர்றாரு. கந்த சஷ்டி கவசம் வந்துட்டு இவரை பார்த்தே படிக்கிற மாதிரியே இருக்குது. ஓஹோ அந்த எதிரி நான் தானே, என்ன பார்த்து தான் படிச்சுட்டு இருக்கீங்களா, இதை வரண்டி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்துட்டு ஏ என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், சத்தமாக தான் படிப்பீங்களோ அப்படின்ற மாதிரி சொன்னதும், இங்கே பாருங்கள் சாமி கும்பிட்டுட்டு இருக்கல தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்னதும் அவர் வந்துட்டு கிளம்பிடுறாரு. அடுத்து சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டு இருக்க, என்ன இது சாப்பாடு ஒன்றுமே இல்லை, சமைக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொன்னதுமே, மாமா புரியலையா உங்களுக்கு, சாமி கும்பிட்றோன்னு சொல்லிட்டு இருக்கோம், வந்து சாப்பாடை பற்றி கேட்டுட்டு இருக்கீங்க, நாங்கள் விரதம் இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ விரதம் இருக்கிறது எனக்காக என்ன இது, உன் அம்மைக்காண்டி தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, யாருக்காக இருந்தால் என்ன அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, ஏன் அவள் பேச மாட்டாளோ அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை உங்க கூட பேச மாட்டாங்களா அப்படின்னதும், ஏ கழுது ஓடி போனவனோட பொண்ணு தானே நீ, வந்ததுமே வீடை உன் கண்ட்ரோல் கொண்டு வந்துட்டேல, அவள் தான் உனக்கு சொல்லி கொடுத்துருப்பா எல்லார்ட்டையும் வந்துட்டு எப்படி மயக்கணும்னு அப்படின்ற மாதிரி சொல்ல, மாமா நான் உங்களை விட சின்னவ தான், என்னை கண்டுபிடி பேச வச்சிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடி ரொம்ப பேசுகிற வீட்டை விட்டு போடி அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் எதுக்கு வீட்டை விட்டு போனோம், இது என் புருஷனோட வீடு தானே, அவர் சொன்னால் தான் நான் வீட்டை விட்டு போவேன் அப்படின்ற மாதிரி இசைக்கு சொன்னதும், ஏய் இது ஏன் வீடுடி, அவன் வந்து சொன்னதுக்கப்புறம் நீ உள்ள பா, அது மட்டும் கிடையாது உன் அம்மா பத்து நீன்னு சொன்னால அதை நிரூபிச்சதுக்கப்புறம் உள்ள வாடி, அது தட்டிக்கும் நீ வீட்டை விட்டு வெளில போய் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லி இசை கையை பிடிச்சி வெளியில் கொண்டு வந்து போட்டுற அவங்க ஒய்ஃப் வர்றாங்க. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, பொம்பளை பிள்ளைய எப்படி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிற, நானும் ரோசம் உள்ளவ தான், அவங்க என்னோட மதினி தான், அவங்க உத்தமை நிரூபிச்சதுக்கப்புறம் நானும் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, தனபாலாவும் இந்த கிறுக்கு கூட சேர்ந்து நம்மளால இருக்க முடியாதுமா, நானும் வந்துடுறேன், இவர் கூடலாம் ஒத்தையில் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ போய் தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. அடுத்து வந்துட்டு எல்லாருமே சண்முகத்தோட வீட்டுக்கு வர, என்ன இது எல்லாரும் ஒன்றா வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொன்னது, ஏன் வரக்கூடாதா, உங்களெல்லாம் பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னதும், இல்லையே அப்படின்னு சண்முகம் வந்துட்டு சந்தேகப்பட, நீங்கள் நினச்சதெல்லாம் சரிதான், அவர் எங்களை வீட்டை விட்டு துரத்தி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்ததெல்லாம் சொல்ல பரணி சொல்கிறாங்க, நீங்கள் வீட்டிலேருந்து வந்தது சரிதான், இன்னைக்கு அவர் வாயாலே நைட்டு எல்லாம் உண்மையை சொல்ல வைக்கிறோம்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. எல்லாரும் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிடுது.